வணக்கம். வாங்க, 2025ல தமிழ்நாடு எப்படி இருந்துச்சுன்னு ஒரு திரும்பி பார்ப்போம். ஒரே வருஷம், ஆனா ரெண்டு வெவ்வேறு கதைகள். ஒரு பக்கம் அனல் பறக்கிற அரசியல், இன்னொரு பக்கம் யாரும் எதிர்பார்க்காத பிரம்மாண்டமான வளர்ச்சி. இந்த ரெண்டு கதைகளும் ஒன்னா சேர்ந்து நம்ம மாநிலத்தோட எதிர்காலத்தை எப்படி மாத்தி அமைச்சதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, 2025 நாம எப்படி ஞாபகம் வச்சுக்க போறோம்? ஒரு பக்கம் அரசியல் களம் சூடு புடிச்சு பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் மாநிலத்தையே ஒரு உழுக்கு உழுக்குச்சு. ஆனா அதே நேரம் இன்னொரு பக்கம் பொருளாதாரம் ராக்கெட் வேகத்துல வளர்ந்து லட்சக்கணக்கான பேருக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்துச்சு. இது ரெண்டும் வேற வேற நியூஸ் இல்ல, ஒரே வருஷத்தோட ரெண்டு முகங்கள். இந்த முரண்பாடு தான் 2025 உண்மையிலே ஒரு மறக்க முடியாத வருஷமா மாத்துச்சு. முதல்ல வருஷத்தோட ஹாட் டாபிக் அரசியல் களத்துக்குள்ள போலாம். 2026 தேர்தல் நெருங்கிட்டே இருந்ததால ஒவ்வொரு கட்சியோட ஒவ்வொரு மூவும் ஒரு பெரிய செஸ் கேம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் இந்த ஆட்டத்தோட போக்கே மாத்த போகுதுன்னு அப்போ யாருக்கும் தெரியாது. பாருங்க, ஒரு பக்கம் ஆளும் திமுக தேர்தலுக்கு தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சியான அதிமுகவும் களத்துல இறங்கிட்டாங்க. இவங்களுக்கு நடுவுல புது புயலா அரசியலுக்குள்ள வந்த நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் சொல்லவே வேண்டாம். பிரச்சாரங்கள் ரொம்ப முன்னாடியே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவே வரப்போற தேர்தல் எவ்வளோ கடுமையா இருக்கும்னு நமக்கு காட்டிடுச்சு. அரசியல் களம் இப்படி சூடா இருந்த நேரத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பூகம்பம் வெடிச்சது. மாநிலத்தோட அரசியல் அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வச்ச ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு. இது வெறும் ஒரு நியூஸ் இல்ல, அந்த வருஷத்தோட போக்கையே திசை திருப்பின ஒரு முக்கியமான நிகழ்வு. எல்லாம் மார்ச் மாசம் ஆரம்பிச்சது. அமலாக்கத்துறை, அதாவது இடி, 1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி விசாரணையை ஸ்டார்ட் பண்ணப்போ இதுவும் ஒரு சாதாரண குற்றச்சாட்டு தான் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா போக போக இது ஒரு பெரிய அரசியல் சதுரங்க ஆட்டமா மாறுச்சு. ஒவ்வொரு விசாரணையும் ஒரு அரசியல் மூவா பார்க்கப்பட்டுச்சு. வருஷ கடைசியில இந்த வழக்குல சுப்ரீம் கோர்ட்டே தலையிடலான்னு பேச்சு வந்தப்போதான் இந்த ஆட்டம் அதோட உச்சக்கட்டத்தை அடைஞ்சது. அரசியல்ல இவ்வளோ புயல் அடிச்சிட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டோட வளர்ச்சி கப்பல் அது பாட்டுக்கு முழு வேகத்துல போயிட்டே இருந்துச்சு. உண்மைய சொல்லணும்னா அரசியல் நியூஸோட சத்தத்தையும் தாண்டி பொருளாதார வளர்ச்சியோட சத்தம் தான் ரொம்பவே பெருசா கேட்டுச்சு. வாங்க, அத பத்தி பாப்போம். 2,07,000 கோடி ரூபாய். நம்ப முடியுதா? இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, இது தமிழ்நாட்டோட ஃபியூச்சர் மேல உலகமே வச்சிருக்கிற நம்பிக்கை. நம்ம மாநிலத்தோட திறமைக்கும் உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த முதலீடுகளோட உண்மையான மதிப்பு பணத்துல இல்ல, அது உருவாக்க போற வாய்ப்புகள்ல தான் இருக்கு. 4 லட்சத்துக்கும் அதிகமான புது வேலைகள். யோசிச்சு பாருங்க, இது வெறும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்ல, 4 லட்சம் குடும்பங்களோட கனவு, அவங்க வாழ்க்கைய மாத்த போற ஒரு பெரிய சக்தி. இந்த வளர்ச்சியெல்லாம் வெறும் பேப்பர்ல மட்டும் இல்ல, நம்ம கண்ணு முன்னாடியே நடந்துச்சு. மாநிலத்தோட எல்லா பக்கமும் புது புது ரோடு, புது புது தொழிற்சாலைகள்லாம் ஒரே பரபரப்பா இருந்துச்சு. சோஷியல் மீடியாவை திறந்தாலே வேலைவாய்ப்பு செய்திகள் தான். மக்கள் மத்தியில ஒரு புது நம்பிக்கை வந்துச்சு. அதுதான் 2025ஓட உண்மையான பொருளாதார வெற்றி.
சரி, அரசியல், பொருளாதாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மாநிலத்தோட உண்மையான உயிர்நாடி எது? அதோட மக்களும் அவங்களோட கொண்டாட்டங்களும் தான். 2025ல தமிழ்நாட்டோட இதய துடிப்பு எப்படி இருந்துச்சுன்னு இப்ப பாப்போம். வருஷம் முழுக்க தமிழ்நாடே ஒரு திருவிழா கோலமா தான் இருந்துச்சு. ஜனவரியில பொங்கல், சென்னை புத்தக கண்காட்சின்னு ஆரம்பிச்சு ஆன்மீக மாநாடுகள், சுற்றுலா விழாக்கள்னு வருஷம் முழுக்க மக்கள் ஒன்னா கூடி தங்களோட பாரம்பரியத்தை கொண்டாடினாங்க. இது நம்ம மாநிலத்தோட சமூக வாழ்க்கை எவ்வளவு துடிப்போடு இருக்குன்னு காட்டுச்சு. ஒரு பக்கம் கல்வி மாநாடுகள் மூலமா தமிழ்நாடு அறிவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு மறுபடியும் நிரூபிச்சாங்க. அதே நேரம் பக்தி சூப்பர் சிங்கர் மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம பாரம்பரிய இசை எப்படி டெக்னாலஜியோட சேர்ந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போகுதுன்னு காட்டுச்சு. இதுதான் தமிழ்நாட்டோட ஸ்பெஷாலிட்டி, பழச மறக்காம புதுச நோக்கி போறது. ஓகே, இப்ப எல்லாருக்கும் பிடிச்ச டாபிக் ஸ்போர்ட்ஸ். 2025ல நம்ம ஸ்டேடியம்ஸ் எல்லாம் பெருமையான தருணங்களால நிரம்பி வழிஞ்சது.
மதுரையில ஒரு புத்தம் புது இன்டர்நேஷனல் ஹாக்கி ஸ்டேடியம் திறந்தது நம்ம மாநிலத்தோட விளையாட்டு கட்டமைப்புக்கு ஒரு பெரிய பூஸ்ட். இன்னொரு பக்கம் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான TNPL cricket வழக்கம் போல இளம் திறமைகளை வெளிச்சம் போட்டு காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துச்சு.
அப்போ 2025 ஒரே வரியில சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? அரசியல்ல தேர்தல் பரபரப்பும் சூடான விவாதங்களும், பொருளாதாரத்துல ஒரு வரலாற்று வளர்ச்சி, கலாச்சாரம் விளையாட்டுல கொண்டாட்டமும் பெருமிதமும். இந்த நாலு விஷயங்களும் ஒன்னா சேர்ந்ததுதான் 2025ஆம் வருஷ தமிழ்நாடு.
சோ இப்ப நாம ஒரு முக்கியமான கட்டத்துல நிக்கிறோம். ஒரு பக்கம் நம்ப முடியாத வளர்ச்சி வாய்ப்புகள், இன்னொரு பக்கம் கொந்தளிப்பான அரசியல் சூழல். 2026 தேர்தல்ல தமிழ்நாடு எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போகுது? வளர்ச்சி அரசியலை ஜெயிக்க போகுதா, இல்ல அரசியல் வளர்ச்சியோட வேகத்தை குறைக்க போகுதா? இந்த கேள்விக்கான பதில் காலம் கையில மட்டும் இல்ல, உங்க கையிலயும் தான் இருக்கு.